Audio Jungle.
Good morning students, welcome to Chennai I A S Academy. Today நம்ம பார்த்தீங்கன்னா யூனிட் நைனில் நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் பார்த்துருந்தோம். இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் நம்ம என்னதான் பார்த்துருந்தோம் அப்படின்னா அது ஒரு மெயின் டாபிக் கம்பல்சரி. அதாவது இப்போ இரநூறு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதில் யூனிட் நைன் சிலபஸ் இருந்ததுன்னா கம்பல்சரி ஒரு டூ அல்லது ஒன் கொஸ்டின்ஸ் கம்பல்சரி யூனிட் நைனில் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் டாபிக்ல இருந்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின் வந்துருது. மினிமம் ஒன்று, மேக்ஸிமம் டூ கொஸ்டின் கூட கேட்குறாங்க. அப்போ ரீசெண்டாக நடந்த ஐடிஐ பிரின்சிபல் அந்த எக்ஸாமில் கூட ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஒரு லாஸ்ட் டூ வீக்ஸ் பிஃபோர் நடந்தது அந்த எக்ஸாமில் கூட என்னது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை பற்றி ஒன் ஆஃப் the question, அதாவது ஹண்ட்ரட் கொஸ்டினில் ஒரு கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த டாபிக் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை சார்ந்து இருக்கிற மற்ற இண்டெக்ஸஸ். இப்போ ஆல்ரெடி நம்ம ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை எதெல்லாம் பார்க்கணும் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். என்னதான் பார்த்துருந்தோம்? ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா அதுல இந்தியாவுடைய பிளேஸ் என்ன, இந்தியாவுடைய பிளேஸ் என்ன அது பார்க்குறோம். அதுக்கடுத்து தமிழ்நாடுல தமிழ்நாடு என்ன பிளேஸ்ல இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டங்களும் என்ன பிளேஸ் இருந்தது, அதுக்கு எல்லாம் நம்ம மாவட்டங்களை பார்க்கல, முதல் ஐந்து மாவட்டங்கள் எதெல்லாம் இருக்குது, கடைசி ஐந்து மாவட்டங்கள் எதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் வேற என்ன பார்க்குறோம், இண்டிகேட்டர், அதாவது பரிமாணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட்டர்ஸ் நிறைய பார்த்துருந்தோம். அப்போ என்னென்ன இண்டிகேட்டர் தான் இருக்குதோ அதை வைத்து கொஸ்டின் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்தியாவுடைய பிளேஸ், வேர்ல்டு லெவல் இந்தியாவோட பிளேஸ், அதோட மதிப்பெண், இதெல்லாம் பார்த்துருந்தோம். இது வந்து ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், மனித வள மேம்பாட்டு குறியீடு, அதன் அடிப்படையில் வந்தது. இப்போ அடுத்து சிலபஸ், நம்ம சிலபஸ் அடிப்படையில் எப்பவுமே படிக்கிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் டாபிக்கா யூனிட் நைன்ல ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதுக்கடுத்த டாபிக்கா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை சார்ந்திருக்கிற மற்ற குறியீடுகள், அதுக்கப்புறம் அதோடைய தமிழ்நாட்டு ஒப்பாய்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலபஸ் ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அப்போ ஆல்ரெடி நம்ம ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் பார்த்துருந்தோம், இப்பொழுது அது தொடர்பாக இருக்கிற ஒரு சில இண்டெக்ஸ் பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை சார்ந்து, அதாவது அதே மாதிரி இருக்க போறது கிடையாது, அது தொடர்பாக வேறு சில இண்டெக்ஸ் இருக்குது. அப்போ என்ன இண்டெக்ஸ் தான் இருக்குது? மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா inequality adjusted human development index, child development index அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இண்டெக்ஸ் இருக்குது. இந்த இண்டெக்ஸ்ல ஒரு சில இண்டெக்ஸுக்கு இண்டிகேட்டர் பார்க்க போறோம், ஒரு சில இண்டெக்ஸ்ல தமிழ்நாட்டில் இருக்கிற முதல் மூன்று மாவட்டங்களையும் கடைசி இருக்கிற மூன்று மாவட்டங்களுடைய பிளேசஸ் பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் இண்டெக்ஸ் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா சமமின்மை சரி செய்யப்பட்ட மனித வள மேம்பாட்டு குறியீடு. பாருங்க, இங்கிலீஷ்ல இன்இக்வாலிட்டி, I for inequality. அப்போ inequality adjusted human development index. நம்ம ஆல்ரெடி ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் பார்த்துருந்தோம். இப்போ இன்இக்வாலிட்டி, அதாவது சமமின்மை சரி செய்யப்பட்ட, அதுதான் இங்க இன்இக்வாலிட்டியை அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ எங்கெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்மளுடைய வாழ்க்கை வாழும்போது எங்கெல்லாம் இன்இக்வாலிட்டி இருக்குதோ அந்த இன்இக்வாலிட்டியை அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி எங்கெங்க இடத்துல டிஃபிகல்ட்டி இருக்குது அதை சார்ந்த குறியீடு தான் இந்த இன்இக்வாலிட்டி அட்ஜஸ்ட்மெண்ட் குறியீடு அப்படிங்கிறாங்க. அப்போ இதுல வந்து நம்ம எந்த விதமான இண்டிகேட்டர் பார்க்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன் இண்டிகேட்டர் பார்க்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல என்னென்ன இண்டிகேட்டர்லாம் வந்ததோ அதே இண்டிகேட்டர் தான் இங்கே வரப்போகுது. இதுல இந்தியாவோட இடம் என்ன, இது வேர்ல்டு லெவலில் தான் பார்க்குறாங்க. இந்தியா லெவலில் மாநிலத்தோட இடம், அதுக்கப்புறம் மாவட்டங்களோட இடம் வந்து இதுக்கு பார்க்கறது கிடையாது. ஓகேங்களா? அப்போ இன்இக்வாலிட்டி அட்ஜஸ்ட் ஒரு சின்ன இண்டெக்ஸ் தான். அதனால நம்ம இதோட கவுண்டிங், அதாவது வேர்ல்டு லெவலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது, நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல வேர்ல்டு லெவலில் இந்தியா ஒவ்வொரு வருஷமும் எத்தனை இடம் பெற்றிருந்தது. இது இந்தியா டூ தௌசண்ட் நைன்டீன்ல டேட்டா அடிப்படையில் ஒன் தேர்ட்டி நூத்தி முப்பதாவது பிளேஸ்ல இன்இக்வாலிட்டி அட்ஜஸ்ட் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல இருக்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இண்டெக்ஸ் நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா முக்கியமானது பல்பரிமாண வறுமை குறியீடு, மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ். பாருங்க, மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ். அப்போ பல்பரிமாண வறுமை, இதுதான் மிக முக்கியமான வார்த்தை. இந்த குறியீடை பொறுத்த வரைக்கும் இந்த வறுமைங்கிற வார்த்தை தான் மிக முக்கியமான வார்த்தை. இப்போ வறுமை தொடர்பான ஒரு சில இண்டிகேட்டர் தான் இந்த இதுல பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போ இதை யார் ரிலீஸ் பண்றா? நம்ம எப்பவுமே என்னது ஒரு சில குறியீடுகளை யார் ரிலீஸ் பண்றா, எந்த நிறுவனம் வந்து அதை வந்து ரிலீஸ் பண்றாங்க, அது கம்பல்சரி பார்க்கணும். மேபி டேட்டா அவைலபிளா இருந்திருந்தா. அப்போ இந்த குறியீடை ரிலீஸ் பண்றது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் யார் ரிலீஸ் பண்ணா அதே நிறுவனம். பாருங்க, U N D P, United Nation Development Programme, அந்த மாதிரி ஒரு அமைப்பு அவங்களும் ரிலீஸ் பண்றாங்க. பிளஸ் அவங்களோட சேர்ந்து யார் ஒர்க் பண்றா? Oxford university. Okay, உலகத்துல தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள்ல ஒன் ஆஃப் the தலை சிறந்த பல்கலைக்கழகமா இருக்கிற ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியும் யூஎன்டிபி, இந்த இரண்டு அமைப்புகளும் சேர்ந்துதான் பல்பரிணாம வறுமை குறியீடை ரிலீஸ் பண்றாங்க. அப்போ இந்த வறுமை குறியீடுங்கிறது வந்து உலக லெவல்ல எல்லா நாடுகளுக்காகவும் பார்க்கப்படுகிறது. அதுல இந்தியா எத்தனாவது பிளேஸ் பார்க்கலாமா? இந்தியா அப்படி பார்த்தீங்கன்னா இதுல பிளேஸ் வைஸ் கொடுக்கல, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்தியாவுடைய மதிப்பு, இந்தியாவுடைய மதிப்பு, இந்தியாவுடைய பல்பரிணாம வறுமை குறியீட்டுல எத்தனாவது மதிப்பு இருக்குது பாருங்க, zero point one two three, இதுதான் அதோடைய மதிப்பா இருக்குது. அடுத்த பிறகு இது எது எதை வச்செல்லாம் இது வந்து நம்ம ஒரு நாடு வந்து பல்பரிணாம வறுமை குறியீட்டுல லோவா இருக்குது, வறுமை குறியீட்டுல அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதை வச்சதான் குறியீடு பண்றாங்க. இதுக்கு பேர் தான் நம்ம இண்டிகேட்டர்னு சொல்றோம். பார்த்துருந்தோம்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அதே மாதிரி தான் இதுக்கு பேர் தான் இண்டிகேட்டர் சொல்றோம். பரிணாமம், சாரி பரிமாணம் அப்படிங்கிறாங்க. அப்ப எதை வச்சதான் நம்ம கணக்கிடுறோம், அதுதான் ஃபர்ஸ்ட் கல்வி. அப்போ வறுமையில கல்வி எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் எவ்வளவு குழந்தைகள் ஸ்கூலுக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க, அவங்க எவ்வளவு நாள் வந்து படிக்கிறாங்க, அதாவது இடைநிற்றலை தவிர்க்கும் விதமாக. இதுல என்ன கணக்கிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு இண்டெக்ஸா இடைநிற்றல். அதாவது நம்ம நாட்டிலையும் சரி, ரொம்ப பாவப்பட்ட கண்ட்ரிகளா இருக்கிற ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ்லையும் சரி, என்ன செய்யறாங்கன்னா ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் பிட்வீன்லேயே என்ன ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதாவது இடை இடையிலேயே அந்த ஸ்கூல் எஜுகேஷனை ஸ்டாப் பண்ணி முடிச்சிடுறாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம இந்தியாவிலே அதே மாதிரி நிறைய இடங்கள் நடக்கிறது. அப்போ கல்வி, இப்போ கல்வியில் நம்ம என்ன பார்க்குறோம்னா முதல்ல எத்தனை குழந்தைகள் வந்து சேர்றாங்க, ஜாயின் பண்றாங்க, அடுத்து எத்தனை குழந்தைகள் வந்து அவங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷன் பள்ளி பருவ கல்வியை வந்து எவ்வளவு பேர் முடிக்கிறாங்க, அதாவது ஃபினிஷ் பண்றாங்க, இதை பார்க்கறதுக்காக தான் இந்த இண்டெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் இண்டிகேட்டர் போடுறாங்க. அப்போ கல்வி ஃபர்ஸ்ட் இண்டிகேட்டர். அடுத்து பாருங்க உடல்நலம். இப்போ உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பவுமே இந்த உடல்நலம் உடல்நலம் எங்கெல்லாம் வருதோ அப்பவுமே ஒரு சில டேட்டாக்கள் மட்டும் தான் பார்ப்போம். என்ன, ஒன்று எம்எம்ஆர், இன்னொன்று ஐஎம்ஆர். இங்கேயும் அதே மாதிரி தான். அதாவது எம்எம்ஆர்னா என்னது, மேட்டர்னல் மோர்டாலிட்டி ரேட், அதாவது பேறுகாலத்தின் போது தாய்மார்களின் இறப்பு விகிதம், அந்த விகிதத்தையும் இன்ஃபான்ட் மோர்டாலிட்டி ரேட், அதாவது பச்சிளம் குழந்தை இறப்பு விகிதம், இந்த ரெண்டு டேட்டாவை தான் நம்ம உடல் நலம் அப்படிங்கிற டாபிக்ல பார்க்கிறோம். அப்போ பரிமாணத்துல ரெண்டாவது இண்டிகேட்டரா என்ன இருக்குது? ஹெல்த், அதாவது உடல் நலம் பார்க்கறாங்க. நெக்ஸ்ட் மூணாவது பாருங்க, வாழ்க்கை தரம். அப்போ வாழ்க்கை தரம் அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு சில படங்கள் டைலாக் சொல்லுவாங்களா, வாழ்ந்தா என்ன செய்யணும், செம்மையா வாழணும்னு சொல்றாங்களா, அதே மாதிரி தான் இங்க நம்மளோட வாழ்க்கை தரம்ங்கிறது வந்து நம்ம எதை வச்சு டிட்டர்மின் பண்றோம்? நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோம், அதுவும் நம்ம வாழ்க்கை தரம் கிடையாது. அதாவது எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட லைஃப் ஸ்டைல் என்ன இருக்குது, நம்ம ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் எப்படி இருக்குது, அதாவது இது என்னதான் பாக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸ், அதாவது எத்தனை வீடுகள்ல கேஸ் கனெக்ஷன் இருக்குது, எரிவாயு, அதாவது சமையல் எரிவாயு கனெக்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் டாய்லெட், அதாவது கழிவறை வசதி, கழிவறை வசதி எத்தனை பேர் வீடுகள்ல அதாவது ஒரு கழிவறை வசதியுடன் கூடிய ஒரு வீடாக இருக்குது. இதெல்லாம் சேர்ந்துதான் என்ன செய்யறாங்க, வாழ்க்கை தரம்ங்கிற இண்டெக்ஸ்குள்ள சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ வறுமைங்கிறது நமக்கு தெரியும். வறுமைங்கிறது வந்து அதை எதை வச்சு கணக்கிடுறாங்க வறுமை குறியீடு அப்படின்னா, ஒண்ணு கல்வி, அந்த பசங்க அந்த ஸ்கூல்ல அந்த சில்ட்ரன்ஸ் வந்து எவ்வளவு படிக்கிறாங்க, படிக்கிற ஸ்கூலுக்கு ஜாயின் பண்றாங்க, ஜாயின் பண்ணது எப்போ பேர் இடம் நின்றுடுறாங்களா, இதெல்லாம் கணக்கிட்டு கல்வி. அடுத்து உடல்நலம் அப்படி பார்க்கும்போது எம்எம்ஆர் ஐஎம்ஆர் அது பார்க்குறாங்க, நியூட்ரிஷனும் கம்பல்சரி பார்க்குறாங்க, ஊட்டச்சத்து அதுவும் பார்க்குறாங்க. கடைசியா வாழ்க்கை தரம், இதுதான் ரொம்ப முக்கியமானது. வாழ்க்கை தரத்துல நம்ம ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல என்ன பார்த்திருப்போம் அப்படி பார்த்துட்டீங்கன்னா, அவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, தலா வருமானத்தை பார்த்திருப்போம். ஆனா இங்க வந்து எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க பார்க்க போறது கிடையாது, அவங்க எப்படி அவங்க வாழ்க்கையை நடத்துறாங்க, எவ்வளவு என்ன எத்தனை பேர் வந்து வீடுகள்ல கேஸ் கனெக்ஷன் வச்சுக்கிறாங்க, கழிவறை வசதி இருக்குது, எத்தனை பேர் அடுக்குமாடி குடியிருப்புல வாழ்றாங்க, இந்த மாதிரி இதை தான் வாழ்க்கை தரம் அந்த இண்டெக்ஸ்ல குறிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பரிமாணம் தான் ரொம்ப முக்கியமானது. அதுல மூணு இருக்குது, கல்வி, உடல்நலம், வாழ்க்கை தரம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இண்டெக்ஸ்ல முதல் மூன்று இடம் பாருங்க. இப்போ வறுமை குறியீட்டுல வேர்ல்டு லெவல்ல எடுக்கிறாங்க, அதுல இந்தியாவுடைய மதிப்பு பார்த்துட்டோம். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள, ஏன்னா வந்து நம்ம சிலபஸ்லயே தமிழ்நாட்டுடைய ஒப்பாய்வு அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டை மற்ற டிஸ்ட்ரிக்டோடைய எப்படி கம்பேர் பண்றாங்க, எப்படி ஒப்பாய்வு பண்றாங்க, அதுதான் இங்க. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்ல எது முதல் மூன்று இடமும் எது கடைசி மூன்று இடமும் பெற்றிருக்கிறது அப்படிதான் அதை பார்க்க போறோம். அப்போ இந்த இண்டிகேட்டரை பார்க்கறது வரைக்கும் முதல் மூன்று இடம் பெற்ற மாவட்டம் வந்து சிறந்த மாவட்டமா அதாவது ஒரு மோசமான மாவட்டமா அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறந்த மாவட்டம் தான் பார்க்கணும். அப்போ வறுமையை கம்மியாக இருக்கக்கூடிய மாவட்டங்களை தான் என்ன சொல்றாங்க, முதல் மூன்று மாவட்டம் சொல்றாங்க. அப்போ எல்லா இண்டெக்ஸுமே என்னதான் ஜீரோ டு ஒன் தான். எல்லா இண்டெக்ஸுமே அந்த குறியீடுகளை பார்த்தீங்கன்னா ஜீரோல இருந்து ஒன், அதாவது ஜீரோங்கிறது மினிமம் வேல்யூ, ஒன்னுங்கிறது மேக்சிமம் வேல்யூவா இருக்கும். அப்போ அது நம்ம ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல பார்த்துருப்போம். அதாவது zero point six, zero point seven, zero point eight எல்லாம் எடுத்துட்டோம்னா அதிக ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மாநிலங்கள் பார்த்துருப்போம். இங்க அப்படியே உல்டாவா பார்க்கணும். ஏன் உல்டாவா பார்க்கணும்னா வறுமையை குறியிடுறோம். அப்போ ஜீரோ அப்படிங்கிற மாநி ஜீரோவை எட்டக்கூடிய, ஜீரோவை நோக்கி நெருங்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே மிகச்சிறந்த மாநிலங்கள்.
ஒன்னை நோக்கி, அதாவது ஒன்கிற நம்பரை நோக்கி போகக்கூடிய மாநில சாரி மாவட்டங்கள் எல்லாருமே என்னது ஒரு வறுமை குறியீடுகள்ல ஒரு பின்தங்கிய மாவட்டங்களாக காணப்படுகிறது. அப்போ முதல் மூன்று மாவட்டங்கள் எதெல்லாம் இருக்கு பாருங்க, காஞ்சிபுரம், சென்னை, கடலூர். பாருங்க, முதல் மூன்று மாவட்டத்துல காஞ்சிபுரம், சென்னை, கடலூர், கேசிசி அப்படிங்கிற மாவட்டங்கள் தான் இருக்கு. அப்போ முதல் மூன்று மாவட்டங்கள். கடைசி மூன்று மாவட்டங்களை பாருங்க, எப்பவுமே நான் சொல்லிட்டேன், ஒரு சில மாவட்டங்கள் எப்பவுமே கடைநிலை பொசிஷன் இருக்கும். அது நம்ம ஆல்ரெடி ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்லேயே பார்த்துருந்தோம். ஒரு சில மாவட்டங்கள் எப்பவுமே அதுதான் கடைசி ஒரு ஒரு நாலஞ்சு பிளேஸ்ல ஒரு சில மாவட்டங்கள் எப்பவுமே இருக்கும். அதுதான் என்னது, ஒண்ணு தருமபுரி, அதுக்கப்புறம் பெரம்பலூர், இந்த மாதிரி மாவட்டங்கள் எப்பவுமே இருக்கும். இதுல கடைசி மாவட்டமாக தருமபுரி, அதுக்கடுத்து பெரம்பலூர், அதுக்கடுத்து ராமநாதபுரம். இந்த மாவட்டங்கள் தான் வறுமை குறியீடுகள்ல ரொம்ப மிகவும் பின்தங்கிய மாவட்டங்களாக மூன்று மாவட்டம் காணப்படுகிறது. இப்போ முதல் மூன்று மாவட்டம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், அது நல்லா படிச்சுக்கோங்க. காஞ்சிபுரம், ஏன்னா காஞ்சிபுரம் ஒரு சிட்டி, ஒரு அர்பன் லெவல் வந்துடுறாங்க. எப்போ ஒரு அர்பன் லெவல், ஒரு சிட்டி லைஃப் எப்போ வருதோ அப்போ அதுக்கு சிட்டில வந்து வறுமை இல்லைன்னு சொல்ல முடியாது. கம்பேரிங் டு கம்பேரிங் டு கிராமங்கள்ல சிட்டில கொஞ்சம் நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், வாழ்க்கை தரம், கல்வி, அது இன்னும் உடல்நலம், இது எல்லாமே கம்பேரிங் டு கிராமம் சிட்டில அதிகமா இருக்கு. இதுதான் இங்க சொல்றாங்க. அதனாலதான் சிட்டி அர்பன் பிளேஸ் எங்கெல்லாம் இருக்குதோ அதுல அதிகமா இருக்கு பாருங்க. முதல் ரெண்டு இடமுமே அர்பன் பிளேஸ். காஞ்சிபுரம் ரொம்ப நிறைய சிட்டிஸ் இருக்கிற, சென்னை நமக்கு தெரியும், சென்னைனாலே ஃபுல் ஆஃப் சிட்டிஸ் தான். அப்போ இரண்டு மாவட்டம், இரண்டு இரண்டு மாவட்டமும் ரொம்ப இருக்குது. எங்கெல்லாம் ரூரல் கிராமப்புறம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்க வறுமை இருக்கும். அப்போ கிராமப்புறம் அதிகமா இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல ஒன்னாவது மாவட்டம் தருமபுரி, பெரம்பலூர், அதுக்கடுத்து ராமநாதபுரம். இந்த மூணு மாவட்டங்களும் கடைசி மூன்று மாவட்டம் இருக்கு. பாத்துருங்க. அப்போ என்ன பார்த்தோம், பல்பரிணாம வறுமை குறியீட்டுல யார் ரிலீஸ் பண்றா, அடுத்து இந்தியாவோட மதிப்பு, இந்தியாவோட பரிணாமம், முதல் மூன்று இடம் யாரு, கடைசி மூன்று இடம் யாரு. அடுத்து நம்ம என்ன என்ன இண்டெக்ஸ் பார்க்கிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா பாலின சமத்துவமின்மை குறியீடு, ஜெண்டர் இன்இக்வாலிட்டி இண்டெக்ஸ். பாருங்க, ஜிஐஐ. ஒவ்வொரு ஃபுல் ஃபார்மும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இங்கிலீஷ் தமிழ் மீடியம் படிக்கிற பசங்களும் என்ன செய்யுங்க, ஃபுல் ஃபார்மை இங்கிலீஷ்ல எழுதி வச்சுக்கோங்க. மேபி கேட்கலாம். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஜிடிபி அதோடைய ஃபுல் ஃபார்மை தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் ஒரே சேம் கொஸ்டினாக தான் இருந்தது. அதனால கம்பல்சரி இந்த ஃபுல் ஃபார்மை தான் இங்கிலீஷ்லையும் படிச்சு வச்சுக்கோங்க தமிழ் மீடியம் பசங்க. ஓகே, பாலின சமத்துவமின்மை குறியீடு, ஜெண்டர் இன்இக்வாலிட்டி இண்டெக்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் பார்த்துருக்கோம். இங்க ஜெண்டர், அதாவது ஒரு பாலினத்தை ஆணோ பெண்ணோ அவங்களுடைய இன்இக்வாலிட்டி, அவங்களுக்குள்ள எப்படி வந்து சமத்துவமின்மை இருக்குது, அதுதான் பார்க்குறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்தியாவுடைய பிளேஸ் என்ன, டூ தௌசண்ட் நைன்டீன் டேட்டாவின் அடிப்படையில் இந்தியாவுடைய பிளேஸ் கிட்டத்தட்ட நூத்தி எழுபது நூத்தி எழுபத்தி ஆறு நாடுகளுக்கு டேட்டாவை கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த டேட்டால இந்தியா எத்தனாவது பிளேஸ் பாருங்க, நூத்தி இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க.
Zero point five zero one இந்த மதிப்பை தான் பெற்றிருக்கிறது. அப்போ டூ தௌசண்ட் நைன்டீன்ல நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிளேஸ் இடம் பெற்றிருக்கிறது. அடுத்து இண்டிகேட்டர் பரிமாணம் எதெல்லாம் கணக்கிடுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு இதுக்கும் பரிமாணம் ஒரு சில இதுக்கும் மாறுபடும். இப்போ எக்ஸாம்பிள் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்க்கும் இப்போ பார்த்தா வறுமை குறியீட்டுக்கும் பரிமாணம் ஒரு சிலது ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கும் மற்ற ரெண்டு இண்டெக்ஸ்க்கும் டோட்டலாக சேஞ்ச் ஆகும், சம்பந்தமே இல்லாத மாதிரி வேற ஏதோ பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன் வேற ஏதோ பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க பாலின சமத்துவமின்மை தான், ஜெண்டர் ஆனா பெண்ணா அந்த மாதிரி கேரக்டர் வைஸ் தான் பார்க்குறோம். அதனால இங்க இதோட இண்டிகேட்டர்ஸ் மாறுது, பரிமாணம் மாறுது. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க நலம் அப்படிங்கிறாங்க. என்ன இனப்பெருக்க நலம் அப்படின்னா பெண்கள் தான், இது மெயினா வந்து பெண்களுடைய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இண்டிகேட்டர் தான். அப்போ எத்தனை பெண்கள் வந்து மகப்பேறு காலங்கள்ல ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டியை அணுகிறார்கள், அப்போ எத்தனை பேர் வந்து அவங்களுடைய பிரசவ காலங்கள்ல ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டியை அணுகிறாங்க, அந்த ஒரு டேட்டா போடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் தாய்மார்களுடைய இறப்பு விகிதம், குழந்தைகளுடைய இறப்பு விகிதம், இந்த மூணு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய ஊட்டச்சத்து, இது எல்லாமே இனப்பெருக்க நலன்ல பாக்குறாங்க. இது மெயினா எல்லாமே இந்த மூணு இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா பெண்கள் பெண்கள் குறித்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு இண்டிகேட்டர் தான் செயல்படுகிறது. அப்போ ஃபர்ஸ்ட் என்னதான் பார்த்துருந்தோம், இதுல வந்து மகப்பேறு காலங்கள்ல, அதாவது பிரசவத்தின் பொழுது என்னது ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டியை எத்தனை பேர் அணுகிறாங்க, அது ஒரு இண்டெக்ஸா வெளியிடுறாங்க. அடுத்து ஆஸ் யூஷுவல் ஐஎம்ஆர், எம்எம்ஆர் இது எப்பவுமே பார்க்க போறாங்க. இந்த மூணும் பார்க்கறாங்க. இதுதான் என்னது நம்மளுடைய இனப்பெருக்க நலன். அதுக்கப்புறம் இன்னொன்னு இன்னொரு இன்னொரு இண்டிகேட்டருக்கு என்ன இண்டிகேட்டர் சொல்றாங்க அப்படி பார்த்துட்டீங்கன்னா, அதாவது எத்தனை வயதுல பெண்கள் வந்து கருவூறுதல் நிலையை அடைகிறார்கள், அதாவது எத்தனை வயது சராசரி ஆவரேஜ் எடுத்துட்டு எத்தனை வயதுல பெண்கள் வந்து கருவூறுதல் நிலையை அடைகிறார்கள். இதெல்லாம் ஏன் சார் கேட்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஏன் சார் இண்டிகேட்டரா வைக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த கருவூறுதல் நிகழ்வு ரொம்ப காலத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதோடைய ஆவரேஜ் வயதே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணுங்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஆவரேஜ் வயது இருக்கும். இப்போ நாட்கள் போக போக தான் குழந்தை திருமண சட்டம் இந்த மாதிரி ஒரு சில நிகழ்வு வந்ததுக்கு அப்புறம் நமக்குள்ளேயே ஒரு புரிதல், கொஞ்சம் ஒரு லேட்டா மே மேரேஜ் பண்ணாங்க, பெண்களுக்கு ஒரு லேட்டா மேரேஜ் பண்ணாங்க ஒரு புரிதல் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கருவூர்தல் நிகழ்வு ஒரு ஆவரேஜ் டேட்டாவா ஒரு இருபது இருபத்தி ஒண்ணு இந்த மாதிரி பிளேஸுக்கு போகுது. அப்போ நிறைய இண்டிகேட்டர் பாக்குறாங்க, நமக்கு பார்க்க வேண்டியது இந்த மூணு இண்டிகேட்டரை மட்டும் பார்த்தாலே போதும், அதுக்குள்ள இருக்க டாபிக் வந்து தேவையில்லாததான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ரெண்டாவது இண்டிகேட்டர் என்ன பார்க்குறாங்க, அதிகாரம் அளித்தல். என்ன அதிகாரம் அளித்தல் அப்படின்னா இந்தியாவுல பெண்களுக்கான அதிகாரம் அளித்தல். அப்ப அதிகாரம் அளித்தல்ல பாராளுமன்றத்துல எத்தனை பெண்கள் வந்து, அதாவது பாராளுமன்றம் பார்லிமெண்ட்ல எத்தனை பெண்கள் வந்து எம்பியா இருக்கிறாங்க, அதே மாதிரி சட்டமன்றங்கள்ல எத்தனை பெண்கள் வந்து எம்எல்ஏவா இருக்கிறாங்க, அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்பு இருக்கிற கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகள் அதுல எத்தனை பேர் பெண்களாக இருக்கிறாங்க. இதுதான் அதிகாரம் அளித்தல்ங்கிற டாபிக்ல வரப்போகுது. ஓகேங்களா? அப்ப அதிகாரம் அளித்தல் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறாங்க. அப்ப எம்பவர்மெண்ட்ல என்னெல்லாம் பாக்குறாங்க, பாராளுமன்றம் பார்லிமெண்ட் அந்த டாபிக்ல, அடுத்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில எத்தனை பேர் எம்எல்ஏவா இருக்கிறாங்க, அடுத்து லோக்கல் பாடி அப்படிங்கிறாங்க.
கிராம உள்ளாட்சி அமைப்பு, கிராம உள்ளாட்சி அமைப்புகள்ல எத்தனை பேர் வந்து அதிகாரம் அளித்தல், அதாவது எம்பவர்மெண்ட்ல எத்தனை பேர் வந்து பெண்கள் வந்து அந்த பதவி அடைகிறார்கள், இதுதான் இங்க நான் சொல்லிட்டேன். இது மூணு இண்டிகேட்டருமே பெண்களுக்குரிய இண்டிகேட்டரா, அவங்களையும் ஆண்களையும் கம்பேர் பண்ணக்கூடிய இண்டிகேட்டர் தான். ஓகேங்களா? அடுத்து தொழிலாளர் சந்தை அப்படிங்கிறாங்க. என்ன தொழிலாளர் சந்தைனா, இந்தியாவுல வேலை பார்க்கக்கூடிய மனிதர்கள்ல எத்தனை சதவீதம் பேர் பெண்களாக இருக்கிறாங்க, அதுதான் இங்க கணக்கிடுறாங்க. அப்போ இந்தியாவுல ஒர்க்கிங் பீப்புள் அப்படிங்கிறாங்க, அதாவது எத்தனை பேர் வந்து அந்த வேலை பார்க்குற திறன் உடையவர்களுக்கு வேலை பார்க்குறாங்களோ அதுல நூறு சதவீதத்துல ஜஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் தான், வெறும் இருபத்தி மூணு சதவீத மக்கள் தான். அதாவது வேலை பார்க்கறதுல டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் மக்கள் மட்டும்தான் பெண்களாக இருக்கிறாங்க. மீதி கிட்டத்தட்ட செவன்டி செவன் பர்சன்டேஜ் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே ஆண்கள் தான். அப்போ இதுலயே ஒரு இன்இக்வாலிட்டி இருக்குதா, அதுதான் இங்க. அப்போ மூணுமே ஜெண்டர், அதாவது பாலினத்தின் அடிப்படையில என்ன இன்இக்வாலிட்டி இருக்குது அதை கணக்கிடுவதற்காக தான் இந்த மூணு இண்டிகேட்டர். அப்போ இனப்பெருக்க நலன், அதிகாரம் அளித்தல், தொழிலாளர் சந்தை, அதாவது லேபர் எவ்வளவு பேர் வந்து வேலையை பார்க்குறாங்க, அதுதான் இங்க. அப்போ பாலின சமத்துவம். அடுத்து முதல் மூன்று மாவட்டம், கடைசி மூன்று மாவட்டம் பாருங்க. முதல் மூன்று மாவட்டங்கள்ல முதல் மாவட்டம் நீலகிரி இருக்கு. நீலகிரி வந்து பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக செயல்படுகிற மாதிரி ஒரு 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 இண்டிகேட்டர் வந்து காமிக்கிறாங்க. அப்ப நீலகிரி வந்து முதல் இடத்துல இருக்குது. பாலின, அதாவது இதெல்லாம் வந்து முதல் மூன்று மாவட்டமும் சிறந்த மாவட்டம். அங்க வந்து ஜெண்டர் இன்இக்வாலிட்டி லோவா இருக்கும், குறைவா இருந்தாலே அங்க சமத்துவமின்மை குறைவா இருந்தாலே ஒரு நல்ல மாவட்டம், பெஸ்ட் மாவட்டங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து இரண்டாவதாக விருதுநகர், அடுத்து பாத்தீங்கன்னா வேலூர். இந்த மூன்று மாவட்டங்களும் முதல் மூன்று இடங்களில். அப்ப கடைசி மூன்று இடங்கள்ல நான் சொல்லிட்டேன், கடைசி மூன்று இடங்கள் தான் ஒரு சில மாவட்டங்கள். அதுல அரியலூர் கடைநிலைக்கு இருக்கிறது. என்ன என்ன இண்டெக்ஸ்ல? ஜெண்டர் இன்இக்வாலிட்டி இண்டெக்ஸ், பாலின சமத்துவமின்மை குறியீடுல அரியலூர் கடைசி இடம். அடுத்து சிவகங்கை கடைசிக்கு முந்திர இடம், முப்பத்தி ஓராவது இடம். அடுத்து பாத்தீங்கன்னா விழுப்புரம், இது முப்பதாவது இடம். பாத்தீங்கன்னா இந்த முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஒண்ணு, முப்பது ஏன் இப்படி எழுதிருக்குன்னா இதெல்லாம் வந்து மாவட்டம் பிரிப்பதற்கு முன்னாடி வெளிவந்த டேட்டா. அதான் டூ தௌசண்ட் செவன்டீன் வெளிவந்த டேட்டா. அந்த டேட்டாவை தான் நம்ம இப்போ வரைக்கும் படிச்சிருக்கிறோம். அடுத்த ரிப்போர்ட் வரும்போது தான் அது அடுத்து புதுசா இண்டெக்ஸ் எல்லாம் வெளியிடுவாங்க. இப்போ இப்போ வந்தாங்கன்னா முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது மாவட்டங்கள் உருவாயிடுச்சு. அதன் அடிப்படையில் புதிய டேட்டா வந்தா புதிய டேட்டா படிச்சுக்கலாம். இப்போதைக்கு நமக்கு டேட்டா முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் அடிப்படையில் தான். ஓகே, முதல் மூன்று, கடைசி மூன்று. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து சிம்பிள் இண்டெக்ஸ் தான், ஜெண்டர் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். பாருங்க, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் பார்த்துருப்போம். இது என்னது? ஜெண்டர், அதாவது ஒவ்வொரு பாலினமும் எவ்வளவு முன்னேறுறாங்க அதுதான் இருக்கு. அப்போ பாலின மேம்பாட்டு குறியீடு. இதுல எந்த விதமான இண்டிகேட்டர் படிக்க வேண்டியது தேவையில்லை. ஏன் இண்டிகேட்டர் படிக்க வேண்டியது தேவையில்லைன்னா, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் உடைய பரிமாணம் எதெல்லாம் அதே தான் இங்க. அப்போ ஏன் இது அதே தானா, ஆணுக்கு ஆண்களுக்கு தனியா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், அதாவது என்னது ஜெண்டர் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் பார்ப்பாங்க. பெண்களுக்கு தனியா ஒரு ஜெண்டர் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் பார்க்குறாங்க. ரெண்டையும் சராசரி பண்ணி போடுறாங்க. அதுதான் டூ தௌசண்ட் நைன்டீன்ல இந்தியாவுடைய place one twenty nine, zero point eight two nine gender development அதுதான் இங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதுக்கெல்லாம் வந்து ஜஸ்ட் நம்ம என்ன வேல்யூ இருக்கிறாங்க அதை மட்டும் பார்த்துக்குவோம். அடுத்து பாருங்க, மிக முக்கியமானது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டக்கூடிய கேட்ட ஒரு இண்டெக்ஸ்.
நீடித்த நிலைத்த மேம்பாட்டு இலக்கு, அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. கோல் தொடர்பான ஒரு இண்டெக்ஸ், சஸ்டைனபிள் டெவலப் இண்டெக்ஸ் குறியீடு குறியீடு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அப்போ நீடித்த நிலைத்த மேம்பாட்டு இலக்கு குறியீடு, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் கோல் அப்படிங்கிறாங்க. அப்போ இதை என்ன பாக்குறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் தொடக்கம் இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அது என்னன்னு பாத்துக்கணும். சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் என்ன, இந்த நீடித்த நிலைத்த இலக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்போ சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்னா இந்தியா லெவல்ல, சாரி சாரி உலக லெவல்களில் நம்ம வந்து ஒரு சில நாடுகள், எல்லா நாடுகளுமே, ஒரு சில நாடுகள் எல்லா நாடுகளுமே சேர்ந்து ஒரு சில மதிப்புகளை எடுத்திருக்கிறாங்க. ஒரு சில நம்ம இந்த விஷயம் தான் செய்யணும், pure water, education, no inequality, இந்த மாதிரி ஒரு சில வேல்யூக்களை ஒரு டார்கெட், ஒரு கோலா வச்சிருக்கிறாங்க. அந்த கோலை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து லான்ச் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுல நம்ம அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதுதான் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ். இது எல்லா நாடுகளுமே பின்பற்றுறாங்க. இந்தியா நாடுகள், இந்தியா மாதிரி நாடுகள் மட்டும் இல்லை, எல்லா நாடுகளுமே பின்பற்றுவாங்க. எல்லா நாடுகளுக்குள்ளேயும் அவங்களுக்கு ஒரு போட்டி இருக்கும். யார் வந்து அந்த இடத்த வந்து ஃபர்ஸ்ட் பிடிக்கிறா, யார் வந்து எல்லா அந்த பதினேழு கோலையும் யார் அச்சீவ் பண்றா, இந்த மாதிரி ஒன்று பார்ப்பாங்க கம்பல்சரி. அப்போ இது எப்போ தொடங்கினாங்க இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படிங்கிற டாபிக் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் உலக நாடுகள் எல்லாருமே பேசி அதை ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது எப்போ இலக்கு, இதை வந்து நம்ம கிட்டத்தட்ட பதினேழு இலக்கு இருக்குது, பதினேழு கோல் இருக்குது. Goal one, goal two, S D G one, S D G two அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பதினேழு கோல் இருக்குது. இது எப்போ முடியும், எப்போ வந்து எண்ட் ஆகணும் அப்படி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீன்குள்ள நம்ம அந்த கோலை அச்சீவ் பண்ணணும். அதுதான் டார்கெட். அதாவது பதினஞ்சு வருஷம் டார்கெட்டா வச்சிருந்தாங்க. அப்போ எத்தனை கோல் இருக்குது? செவன்டீன் கோல், பதினேழு இலக்குகள் இருக்குது. ஓகேங்களா? அது என்னன்னு சொல்லிட்டு நீங்க ஜஸ்ட் கூகுள் பண்ணாலே போதும். எஸ்டிஜி அப்படின்னு சொல்லிட்டு பதினேழு கோல்ஸ் அப்படின்னு அடிச்சீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு பிக்சர் இருக்கும். கிட்டத்தட்ட அதான் no poverty, no inequality, pure drinking water, pure environment, இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இண்டெக்ஸை, இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் இண்டெக்ஸை யாரு வெளியிடுறாங்க? இந்தியாவுக்கு, இந்தியாவுக்குள்ள ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் யாரு, மாவட்டம் கிடையாது மாநிலத்துக்கு மட்டும்தான், மாநிலங்களுக்கு யார் வெளியிடுறாங்க, யார் வந்து இதை கணக்கிடுறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா யார் கணக்கிடுறாங்க? நிதி ஆயோக். நம்ம வந்து எக்கனாமிக்ஸ்லேயே படிச்சிருப்போம். நிதி ஆயோக் திட்டக்குழுவை ரீப்ளேஸ் பண்ணிட்டு என்ன வந்தது? நிதி ஆயோக் வந்தது. அப்போ நிதி ஆயோக்கிற அமைப்பு தான் நிறைய இண்டெக்ஸ் வெளியிடுறாங்க. அதுதான் one of the index sustainable development goals, நீடித்த நிலைத்த மேம்பாட்டு குறியீடு. ஓகே, இந்த இண்டெக்ஸை மூணு சாரி நாலு வகையா பிரிக்கிறாங்க. என்ன நாலு வகை அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை வந்து அதை அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களுடைய ஒரு கோலுக்கு இனிஷியேட் பண்ணிட்டாங்கன்னா அதை என்ன சொல்றாங்க? முனைவோர். அந்த கோலை வந்து ட்ரை பண்றாங்க. ஜீரோல இருந்து ஃபார்ட்டி நைன் வரைக்கும் இருக்கும். அதாவது அந்த ரேங்க் அடிப்படையில் வருது முனைவோர். அடுத்து பார்த்தீங்கன்னா செயல்பாட்டாளர், அதை வந்து நல்லா ஓரளவுக்கு பெஸ்ட்டாக செய்கிறாங்க அப்படின்னா அவங்களோட இண்டெக்ஸ் வந்து ஐம்பதுல இருந்து அறுபத்தி நாலு வரைக்கும் இருந்தால் அவங்க என்ன சொல்றாங்க? செயல்பாட்டாளர். அடுத்து என்ன சொல்றாங்க?
முன்னோடி, அதாவது ஃபோர் ரன்னர் அப்படின்னு சொல்லுவாங்க, முன்னோடி. எல்லா மாநிலத்துக்கும் எல்லா நாடுகளுக்கும் இந்த கோலை வந்து நல்லா அச்சீவ் பண்ணிட்டாங்க, ஒரு முன்னோடியா செயல்படுறாங்க அப்படிங்கிறதுனால முன்னோடி சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து நைன்டி நைன். வெற்றியாளர் அப்படின்னா அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க, அந்த இலக்கை வந்து அடைந்து விட்டார்கள் அப்படின்னா நூறு சதவீதம். ஓகேங்களா? அப்போ இந்த நாலு இதையும் படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து முனைவோர்னா எவ்வளவு சதவீதம், செயல்பாட்டாளர்னா எவ்வளவு, முன்னோடினா எவ்வளவு, வெற்றியாளர்னா எவ்வளவு. இதுதான் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் இண்டெக்ஸ். இதை மேற்படி என்ன பார்க்கணும்னா, இது தமிழ்நாடு இந்தியா லெவல்ல மாநிலங்கள்ல தமிழ்நாடு எத்தனாவது பிளேஸ், இதுதான் one of the previous question தான். லாஸ்ட் நடந்த குரூப் ஒன்று கேட்டிருந்தாங்க, third place. Tamil Nadu sustainable development goal நிலை நீடித்த நிலைத்த வளர்ச்சி குறியீட்டுல மூணாவது இடத்தை பெற்றிருக்கிறது. ஓகேங்களா? மூணாவது இடம். இதுதான் லாஸ்ட் டைம் குரூப் ஒன்ல கேட்ட ஒரு கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா குழந்தை மேம்பாட்டு குறியீடு, சைல்டு டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். நம்ம பார்த்துருக்கோம், ஜெண்டருக்கு தனியாக டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், ஹியூமனுக்கு டோட்டலாக டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். இப்போ தனியாக எதுக்காக சில்ட்ரன், அதாவது சைல்டுக்கும் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் பார்க்குறாங்க. ஏன் வந்து எல்லா இதுலையும் வந்து சில்ட்ரன் சைல்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய குழந்தைகள் தான் நாளைக்கு வந்து பெரியவர்களாகி நாளை இளைஞர்களாகவோ அடுத்து இந்தியாவுக்குள்ள ஒரு பார்ட்டிசிபேஷன் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக மாற போறாங்க. அப்போ குழந்தைகளை, அதான் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் இங்க குழந்தைகளையே அவங்களுக்கு என்னென்னலாம் குறைகள் இருக்குது, அவங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அந்த குழந்தை பருவங்கள்லேயே கொடுத்துட்டோம்னா அவங்க பெரியவங்களாக ஆகும்போது ஒரு நல்ல முன்னேறிய நாடுகள் இருக்கிற ஒரு நபர்களாக இருக்கும்போது அது இந்தியாவோட டெவலப்மெண்ட்டுக்கு கூட கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் குழந்தைகளை அதிகம் நம்ம ஃபோக்கஸ் பண்றோம். அப்போ குழந்தைகளுடைய மேம்பாட்டு குறியீடுகள்ல என்னெல்லாம் பரிமாணம் பரிமாணம் எழுதலாம் பாருங்க. இப்போ என்னென்ன பரிமாணங்கள் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கல்வி, அதாவது எத்தனை குழந்தைகள் வந்து படிக்கிறாங்க, எத்தனை குழந்தைகள் வந்து அவங்களோட ஸ்கூல்ல என்ட்ரி ஆகுறாங்க, அதுதான் எங்க மெயினா. குழந்தைகள் வந்து நம்ம எவ்வளவு படிக்கிறாங்கிற கேட்க முடியாது, எவ்வளவு பேர் ஸ்கூல் அட்மிஷன் ஸ்கூலுக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க, அதுதான் ஃபர்ஸ்ட் வந்து கல்வி, இடைநிற்றல் இல்லாம இருக்கும், அது மிக முக்கியமான பாயிண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா உடல்நலம். உடல் நலம்ல என்னதான் பாக்குறாங்க, மெயினா அந்த ஐஎம்ஆர் பாக்குறாங்க, இன்ஃபேண்ட் மோர்டாலிட்டி ரேட். அப்போ எத்தனை பச்சிளம் குழந்தைகள் இறந்த உடனே இறந்து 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 போயிடுறாங்கல்ல, வித்தின் ஒன் இயர்க்குள்ள இறந்து போயிடுறாங்கல்ல, அதோட டேட்டா பாக்குறாங்க. அடுத்து முக்கியமா என்ன பாக்குறாங்கன்னா பாலின விகிதம், அதுவும் பாக்குறாங்க. அதாவது எத்தனை ஆண் குழந்தைகளுக்கு, அதாவது ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்கு எத்தனை பெண் குழந்தை இருக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலின விகிதத்தையும் பாக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஊட்டச்சத்து, நமக்கு தெரியும் நியூட்ரிஷன், எத்தனை குழந்தைகள் வந்து நியூட்ரிஷனா இருக்கிறாங்க. இந்த மூணு டேட்டா வச்சுதான் குழந்தைகளுடைய மேம்பாட்டு குறியீடை கணக்கிடுறாங்க, இண்டிகேட்டர். இப்போ கல்வி, உடல்நலம், ஊட்டச்சத்து பாருங்க, இந்த ரெண்டுமே மேக்சிமம் எல்லா இண்டிகேட்டர்லையும் மேக்சிமம் வரும். ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். மேற்படி கல்வி உடல்நலம் இருக்கும். கடைசி இருக்கிற இண்டெக்ஸ் தான் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். வாழ்க்கை தரம் ஒரு வரும், ஒரு சிலருக்கு ஊட்டச்சத்து வரும், ஒரு சிலருக்கு என்னது இன அதிகாரம் அளித்தல், தொழிலாளர் சந்தை, இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசம் வந்து ஒரு சில இண்டெக்ஸ் தான் வரும். மேக்சிமம் சேமா இருக்கும், இது மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும் பார்த்துக்கோங்க, ஊட்டச்சத்து. ஓகேங்களா? இப்போ இந்த இண்டெக்ஸ்ல முதல் மூன்று மாவட்டங்களை பார்த்துடலாமா?
முதல் மூன்று மாவட்டங்களாக ஃபர்ஸ்ட் மாவட்டம் சொல்லியிருக்கேன். நம்ம ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்லையும் ஃபர்ஸ்ட் மாவட்டம் என்னவா தான் இருந்தது, கன்னியாகுமரி தான் இருந்தது. இந்த இண்டெக்ஸ்லையும் என்னதுதான், கன்னியாகுமரி தான் என்னது முதல் இடமா செயல்படுறாங்க. ஏன்னா சைல்ட்ரன் டெவலப்மெண்ட்டுக்கு ஃபோக்கஸ் அதிகமாக பண்றாங்க, அதனால அவங்க முதல் இடத்தை பிடிக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கோயம்புத்தூர், அடுத்து தூத்துக்குடி. பாருங்க, கோயம்புத்தூர் அடுத்து தூத்துக்குடி எல்லாமே ஓரளவுக்கு ஒரு அர்பன் பிளேஸா இருக்கிறது. நெக்ஸ்ட் கடைசி மூன்று மாவட்டம் பாருங்க, திருப்பி அதே டிஸ்ட்ரிக்ஸ் தான், அரியலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி. இந்த மூன்று மாவட்டம் கடைசி மூன்று இடங்களாக சில்ட்ரன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல ஓகேங்களா இருக்கிறாங்க. அடுத்து கடைசி ஒரு குறியீடு உணவு பாதுகாப்பு குறியீடு, ஃபுட் சேஃப்டி இண்டெக்ஸ் அப்படிங்கிறாங்க. அப்போ உணவு சம்பந்தமான ஒரு சில இண்டெக்ஸ் கம்பல்சரி ரிலீஸ் பண்ண தான் செய்யணும். ஏன்னா உணவு மூலமா தான் நம்மளுடைய எனர்ஜி லெவல், கலோரி லெவலும் அதுக்கப்புறம் நம்மளுடைய ஊட்டச்சத்து லெவலும் அதன் மூலமாக தான் கிடைக்குது. அப்போ அதோடைய தரத்தை பிரிப்பதற்காக உணவு பாதுகாப்பு, எவ்வளவு உணவு வந்து எப்படி பாதுகாப்பா இருக்கிறது, அது சம்பந்தமான ஒரு குறியீடு தான் உணவு பாதுகாப்பு குறியீடு, ஃபுட் சேஃப்டி இண்டெக்ஸ். அதோடைய பரிமாணம் என்ன, அதுதான் இங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, அது கிடைக்கும் தன்மை, அதாவது எவ்வளவு கிடைக்குது, எவ்வளவு நம்ம நம்ம உற்பத்தி பண்றோம், உற்பத்தி பண்ண லேண்ட்ல எவ்வளவு விளைச்சல் கிடைக்குது, அதுதான் என்ன சொல்றாங்க, கிடைக்கும் தன்மை. அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து இது என்ன சொல்றாங்க அப்படின்னா விளைச்சல் அல்லது உற்பத்தி திறன்கிறாங்க. என்ன உற்பத்தி திறன்? ப்ரொடக்டிவிட்டி. என்ன ப்ரொடக்டிவிட்டினா ஒன் ஹெக்டேர் ஒன் ஹெக்டேர்ல எவ்வளவு நெல் உற்பத்தி செய்யறாங்க, எவ்வளவு என்னது, எவ்வளவு கிலோவோ எவ்வளவு மூட்டையோ எவ்வளவு உற்பத்தி செய்யறாங்க, அதுதான் என்னது உற்பத்தி திறன். அப்போ ஒரு ஆண்டுல எவ்வளவு உற்பத்தி செய்யறாங்க, ஒரு வருஷம் ஃபுல்லா விவசாயம் பண்ணி எவ்வளவு உற்பத்தி செய்யறாங்க, ஒரு நாடு ஃபுல்லா எவ்வளவு விளைச்சல் செய்யறாங்க, அதுதான் விளைச்சல். அப்போ கிடைக்கும் தன்மை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உணவு கிடைக்குதா இல்லையா, அதுதான் ஃபர்ஸ்ட் இண்டிகேட்டர். உணவு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அதை பயன்படுத்தும் அளவு, அதுதான் மிக முக்கியமானது. என்னதான் உணவு கிடைச்சாலும் அதை வேஸ்ட் பண்ணக்கூடிய அளவு இல்லாம அதை எவ்வளவு பயன்படுத்துறாங்க, அதுதான் பயன்படுத்தும் அளவு, அது ரெண்டாவது பிளேஸா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உடல் ஏற்பு தன்மை, இதுதான் நியூட்ரிஷன், ஊட்டச்சத்து அப்படிங்கிறாங்க. ஊட்டச்சத்து நியூட்ரிஷன், சாரி சத்தூள். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா மூணு இண்டிகேட்டர், கிடைக்கும் தன்மை, எவ்வளவு வந்து நமக்கு ஃபுட்டு வந்து கிடைக்குது, அதை பயன்படுத்தும் அளவு எப்படி நம்ம பயன்படுத்துறோம். மூணாவதா உடல் ஏற்பு தன்மை, எவ்வளவு ஊட்டச்சத்தை வந்து நம்ம ஏற்பு எடுத்து எடுத்துக்கொள்கிறோம், அதுதான் உடல் ஏற்பு தன்மை. மூணு கொஞ்சம் வித்தியாசமான இண்டிகேட்டர், கம்பல்சரி இண்டிகேட்டர் படிச்சுக்கோங்க. மூணு என்ன இருக்குது, உணவு பாதுகாப்பு குறியீடு, ஃபுட் சேஃப்டி இண்டெக்ஸ். இதுல முதல் மூணு மாவட்டங்களை பார்க்கலாமா? இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இதுல எந்த இடத்துல அதிகமாக உணவு கிடைக்கும், எந்த இடத்துல அதை பயன்படுத்தக்கூடிய அளவு அதிகமாக இருக்கும்னா டெல்டா மாவட்டம், அங்கதான் அதிகமாக விளைச்சல் இருக்கும். ஏன்னா வந்து தண்ணி அதிகமாக இருக்குது, அதிகமாக விளைச்சல் இருக்கக்கூடிய ஒரு இடம், இப்போ விவசாயம் அதிகமாக பண்றாங்க. அப்போ டெல்டா மாவட்டங்கள்ல ஒன் ஆஃப் the மாவட்டம் தான் என்னது, திருவாரூர். நமக்கு தெரியும் திருவாரூர் மாவட்டம் வந்து காவிரி நதிக்கரையோரம் இருக்குது. அதனால இங்க அதிகமான தண்ணி வசதி இருக்கிறதுனால அதிகமாக விளைச்சல் உருவாக்குறாங்க, அதிகமான உற்பத்தி திறன் இருக்குது. அதுதான் மிக முக்கியமான பாயிண்ட். திருவாரூர் முதல் பிளேஸ்ல, ரெண்டாவது பிளேஸ் கன்னியாகுமரி வந்துருது, மூணாவது பிளேஸ் நாகப்பட்டினம் வந்திருக்கு.
கடைசி மூணு மாவட்டங்கள்ல நீலகிரி மலைப்பகுதி என்பதால் விவசாயம் அதிகமாக இல்லாத ஒரு காரணத்தினாலும் எனது நீலகிரி உணவு பற்றாக்குறை ஏற்படுற காரணத்தினாலையும் நீலகிரி கடைசி பிளேஸ்லையும், பெரம்பலூர், விருதுநகர் இதுவும் கடைசி மூன்று இடங்களையும் பெற்றுள்ளது. ஓகேங்களா? இப்போ இதோட இன்னைக்கு கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அல்லாத அதை சார்ந்திருக்கிற மற்ற இண்டெக்ஸை தமிழ்நாட்டுடைய ஒப்பாய்வு செஞ்சிருக்கிறோம். அதுதான் பார்த்துருக்கிறோம். அப்போ நிறைய இண்டெக்ஸ் பார்த்துருக்கிறோம். அந்த இண்டெக்ஸோடைய குறியீடு, அதாவது என்னது இண்டெக்ஸ், அதாவது இண்டிகேட்டர் மட்டும் பார்த்துக்கோங்க, பரிமாணம் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் முதல் மூணு மாவட்டம் எது, கடைசி மூணு மாவட்டம் எது, எல்லாமே ஃபேக்சுவல் பாயிண்ட். எங்கேயுமே இங்கே ஒரு பியூர் கான்செப்ட் ரீதியாக எங்கேயும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு நோட்ஸாக எழுதி வச்சுட்டு நம்ம அதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? என்ன சொல்றது, நம்ம வந்து யூனிட் நைனையும் யூனிட் எயிட்டையும் நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி தான் என்ன செய்யறோம், நம்ம படிக்கணும். ஏன்னா அதுல இருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வருது. அதுல இருந்து ஒரு பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான், சிம்பிள் சிம்பிளா ஃபேக்ட் தான், வித்தியாசம் எதுவும் வேணும். ஏன்னா வந்து நமக்கு ஸ்கூல் புக்ல இது அவைலபிளா கிடையாது. ஹியூமன் டெவலப்மெண்ட் ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஆனால் யூனிட் நைன்ல இருக்கிற ஒரு சில சிலபஸ் ஸ்கூல் புக்கில் இல்லாமல் இருக்கிறதுனால அது நீங்க தனியாக ப்ரிப்பேர் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? Thank you.